Taste Daily.
GURUMURTHY அவர்கள் பேசின சமீபத்தில் பேசின ஒரு பேச்சு அதிமுக தொடர்பாக, மீண்டும் இந்த அதிமுக பாஜக கூட்டணியை சுற்றி இருக்கிற அழுத்தங்கள் கொஞ்சம் அதிகமாயிட்டு இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்காக அப்படின்னு கொஞ்சம் எடுத்துக்கலாமா?
ரெண்டு கட்சிகளுக்கும் உடன்பாடு இருக்கு. ஆனா இரண்டு கட்சிகளுடைய தலைவர்களுக்கு வந்து உடன்பாடு இல்லாம இருக்கு. அமித்ஷாவாகட்டும் மோடி ஆகட்டும் அதிமுக கூட வைக்கிறதுக்கு கடைசி வரைக்கும் கூட்டணி வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. திமுக கூடய அதிமுக கூடய கூட்டணி வச்ச எந்த கட்சியும் தனித்தன்மையோட தமிழ்நாட்டை ஆளுங்கட்சியா வரவே முடியாது. அதுதான் இன்னைக்கு வரைக்கும் பார்த்தது. அதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் அண்ணாமலை வந்து த தனித்தன்மையோட நம்ம வந்து பிஜேபியை வளர்த்தணும்னு வெளியே விருப்பப்படுறாரு. அண்ணாமலை வந்து தனியா நின்று எலெக்ஷனை ஃபைட் பண்ணி ஜெயிக்கலாங்கிற ஸ்டாண்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கு. நாற்பத்தி ஒன்பது லட்சம் வாக்கு பிஜேபிக்கு மட்டும் கிடைச்சு பதினொன்னு புள்ளி மூணு மூணு சதவீதம். அது வந்து பிஜேபியினுடைய வளர்ச்சி.
பாஜகவினுடைய வளர்ச்சிங்கிறத ஒரு பக்கம் எதிர்த்து திமுக வளர்த்து விடுது அப்படின்னு இப்போ சொல்றீங்க, அதே போல தனித்து விட்டு இப்போ அதிமுகவும் வளர்த்து விடுது.
ஏற்பட்ட இடைத்தேர்தல் சீமானுக்கு தெரியாது. அதிமுகவே வந்து இந்த மாதிரி திமுகவை அகைன்ஸ்ட் எதிர்த்து இடைத்தேர்தலில் ஃபைட் பண்ண முடியாதுங்கிறது இன்னைக்கு நாம் தமிழருக்கு தெரியாதா? அப்ப அவங்களுக்கு வெற்றி மட்டும் இலக்கு இல்லைங்க அவங்களுக்கு.
ஆனால் பாஜகவினுடைய இத்தகைய நகர்வுகள் அதிமுகவில் இருக்கிற ஒரு இந்துத்துவ மனப்பான்மை கொண்ட மக்களை இல்லை வாக்கு வங்கிகளை கொஞ்சம் பாஜக பக்கம் திருப்பதற்கு திருப்புவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பாக்குறீங்க.
கண்டிப்பா இருக்கு. அதிமுக உதாரணத்துக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து ஒரு பெரிய கூட்டணி அமைக்கலன்னு வைங்களேன். அப்ப என்ன ஆவாங்க, ஆட்டோமேட்டிக்கா வந்து இன்னைக்கு பிளவுபட்டிருக்கக்கூடிய அதிமுக இன்னும் அதிகமா பிளவுபட ஆரம்பிக்கும். அப்ப அது வந்து அதிமுகவுக்கு வந்து கொஞ்சம் டேமேஜா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை எடப்பாடி அவர்கள் ஊன்று கவனிக்கணும்.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு nandakumar அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள தமிழக அரசியல் நிலவரம் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கோபி.
GURUMURTHY அவர்கள் பேசின சமீபத்தில் பேசின ஒரு பேச்சு அதிமுக தொடர்பாக, அதிமுக பாஜக கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற பாயிண்ட்ல அவர் பேசுறார். கூட்டணி வைப்பார்கள் என்பதில் சந்தேகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, பட் ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சரியான ஒரு அரசியல் தலைவராக செயல்பட மாட்டேங்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறார். ஸோ இந்த மீண்டும் இந்த அதிமுக பாஜக கூட்டணி கூட்டணியை சுற்றி இருக்கிற அழுத்தங்கள் கொஞ்சம் அதிகமாயிட்டு இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்காக அப்படின்னு கொஞ்சம் எடுத்துக்கலாமா? இதுல இன்னும் என்னென்ன நகர்வுகள்லாம் நடக்கிறதாக நீங்க பார்க்குறீங்க?
இது GURUMURTHY அவர்கள் வந்து துக்ளக்னுடைய ஐம்பத்தி ஐந்தாவது ஆண்டு விழால பேசின பேச்சு. அவர் தெளிவாகவே சொல்றாரு, பிஜேபி வந்து அதிமுக கூட கூட்டணி போகணுங்கிறதுல அவங்க உடன்பாடாக தான் இருக்காங்க. ஆனா வந்து அண்ணாமலைக்கு அதுல உடன்பாடு இல்லை. அதிமுகல இருக்கிறவங்களும் பிஜேபி கூட வந்து கூட்டணி வைக்கலாங்கிற உடன்பாடுல இருக்காங்க. அது நம்ம மாஜி அமைச்சர்கள்லாம் வந்து பேசினதுல வந்து எல்லாம் புலப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு அப்புறம் அன்புமணி அவங்க பேசினதெல்லாம் அதுல எடப்பாடி அவர்களுக்கு உடன்பாடு இல்லை. ரெண்டு கட்சிகளுக்கும் உடன்பாடு இருக்கு, ஆனா இரண்டு கட்சிகளுடைய தலைவர்களுக்கு வந்து உடன்பாடு இல்லாம இருக்கு. அந்த மாதிரி பார்க்கும்போது தான் அவர் பழைய நிகழ்வுகளை வந்து ஞாபகப்படுத்துறாரு GURUMURTHY. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் அமித்ஷா சொல்ல சொல்லி நான் போய் பேசினேன். அப்போ பேசும்போது அவங்க வந்து ஒரு பத்து பன்னெண்டு சீட் எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்தாங்கன்னா, எக்ஸ்ட்ராங்கிறது பிஜேபிக்கு இல்லை. அப்போ வந்து என்னன்னா ஒருங்கிணைந்த அதிமுகவை உள்ளார இருந்து ஃபைட் பண்ணலாங்கிறது பிஜேபியினுடைய ஒரு. அப்போ வந்து ஓபிஎஸ்ஸும் இபிஎஸும் ஒன்றா இருக்காங்க, சசிகலா தினகரன் வெளியே இருக்காங்க. அப்போ அவங்களையும் உள்ளார கொண்டு வந்து நீங்கள் அதிமுக கிட்ட கூட கொண்டு வர வேண்டாம், ஒரு கூட்டணி கட்சி அவங்க உள்ளார வரட்டும். இப்போ ஒரு அம்மா ஏ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமோ இல்லை சசிகலாவோ அவங்க கூட்டணியாக வரட்டும், உள்ளார வந்து அவங்களுக்கு உண்டான சீட்டை ஒரு பத்து பன்னெண்டு சீட் எக்ஸ்ட்ரா அவங்களுக்கும் கொடுத்தோம்னா நம்ம வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆளுங்கட்சியா வர முடியாது, ஆனா திமுகவை முழு மெஜாரிட்டியோட வர முடியாத அளவுக்கு பண்ண முடியும். இதை நீங்க பண்ணுனீங்கன்னா அவங்க திமுக வந்து ஃபுல் தனி மெஜாரிட்டி இல்லைங்கும் போது, கலைஞர் இருக்கும்போது அந்த மாதிரி தான் மைனாரிட்டி திமுக மைனாரிட்டி திமுகன்னு ஜெயலலிதா விமர்சனம் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து கலைஞர் வந்து அன்னைக்கு மைனாரிட்டி அரசாங்கத்தை நடத்தின அளவுக்கு வந்து ஸ்டாலினுக்கு திராணி இருக்காது. அப்போ அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆட்சி கவலும் நம்ம வந்து இன்னும் வந்து திடகாத்திரமா திமுக எதிர்ப்பை முன்னிலைப்படுத்த முடியும்னு சொல்லும்போது, இல்ல இல்ல நாங்க ஜெயிக்கிற மாதிரி தானே நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கையில வந்து கிடைச்சதை விட்டுட்டு போனாரு. அப்ப இவருக்கு யாரு வந்து இந்த மாதிரி தகவல் கொடுக்குறாங்க, யாரு டேட்டா கொடுக்குறாங்க, யார் என்ன அட்வைஸ் பண்றாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. அதனால அந்த ஒரு political மெச்சூரிட்டி அவர்கிட்ட இருக்கிற மாதிரி தெரியல. ரெண்டு பேரும் சேர்ந்தா நல்லதுதான். ஆனா இன்னொரு வார்த்தை என்ன சொல்றாரு, எப்படியாவது சேர்ந்தா பரவாயில்லன்னு சொல்லிட்டு பிஜேபி வந்து ரொம்ப காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு போய் அவங்களோட சேர்ந்தாலும் அது பிஜேபிக்கு பின்னடைவா மாறுங்கிறார். அதையும் பின்னாடி சொல்றாரு. ரெண்டு பேரும் ஒன்னா சேரணும், ஒன்னா சேர்ந்தா நல்லா ஃபைட் கொடுக்க முடியும். ஆனா பிஜேபி வந்து டூ மச் காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாதீங்க. அப்ப ரொம்ப எல்லாத்தையும் இழந்து நீங்க போய் அதிமுக கூட போய் கூட்டணி வச்சீங்கன்னா பின்னாடி நீங்க பாரதிய ஜனதா ஒரு தனி கட்சியா நீங்க தமிழ்நாட்டுல வளர்றதுக்கு உங்களுக்கு முட்டுக்கட்டை ஆயிடும். ஏன்னா இன்னைக்கு நம்ம இது வரைக்கும் பார்த்த திராவிட அரசியல் கோபி, திமுக கூடய அதிமுக கூடய கூட்டணி வச்ச எந்த கட்சியும் தனித்தன்மையோட தமிழ்நாட்டை ஆளுங்கட்சியா வரவே முடியாது. அதுதான் இன்னைக்கு வரைக்கும் பார்த்தது. அதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் அண்ணாமலை வந்து த தனித்தன்மையோட நம்ம வந்து பிஜேபியை வளர்த்தணும்னு வெளியே விருப்பப்படுறாரு. அவர் விருப்பப்படலன்னாலும் போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அமித்ஷாவாகட்டும் மோடி ஆகட்டும் அதிமுக கூட வைக்கிறதுக்கு கடைசி வரைக்கும் கூட்டணி வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. But Edappadi only told no. Edappadi reject பண்ண அலையன்ஸ் தான் இது. அண்ணாமலை வந்து வேண்டாங்கிறது அவர் சிந்தனையா இருந்தாலும் மோடியும் அமித்ஷாவும் அதிமுக கூட இருக்கணும்னு விருப்பப்பட்டாங்க. ஏன்னா இப்ப அவங்க விருப்பப்படுறத எகென்ஸ்டா அண்ணாமலைனால ஒன்றும் பண்ணிட முடியாது. அப்ப அவங்களும் முயற்சி பண்ணாங்க. ஆனா வந்து அது எடுபடாம போயிடுச்சு. ஏன்னா எடப்பாடி வந்து வேண்டவே வேண்டாம். என்ன காரணம், இந்த பதினெட்டு சதவீதம் மைனாரிட்டி ஓட்டு வந்து அப்படியே லட்டு மாதிரி திமுகவுக்கு போயிட்டு இருக்கு. நம்ம போய் தனி இவங்களோட சேர்றனால நமக்கு அந்த பதினெட்டு சதவீதம் நமக்கு போயிடுது. போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எலெக்ஷனை பார்க்கும்போது வெறும் நாலரை சதவீதம் தான் அண்ணா திமுக திமுகவுக்கும் அண்ணா திமுக கூட்டணிக்கும் வித்தியாசம். அப்ப இந்த மைனாரிட்டி ஓட்டை மிஸ் பண்ணனால தான் நம்ம வந்து சேதாரப்பட்டுட்டோமோங்கிற ஒரு எண்ணம் வந்து எடப்பாடிக்கு இருக்கு. அதனால வந்து அவர் எடப்பாடி வந்து வேண்டாம்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டார். ஆனா அதுல பாருங்க, இப்ப வந்து இந்த கூட்டணியில நின்னதுல பிஜேபி பதினெட்டு பர்சன்டேஜ் வந்து கூட்டணி வருது, அதிமுக இருபத்தி ஒன்றரை பர்சன்டேஜ் தான் கூட்டணி, இருபத்தி ஒரு பர்சன்டேஜ் தான். அப்ப இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பார்த்தீங்கன்னா வெறும் வந்து ஒரு ரெண்டு ரெண்டரை பர்சன்டேஜ் தான் திமுக அதிமுக கூட்டணிக்கும் பிஜேபி கூட்டணிக்கு உண்டான வித்தியாசம் ரெண்டு ரெண்டரை சதவீதத்துல வந்து நிக்குது. அப்ப தேவையில்லாம வந்து இங்க பிஜேபி வந்து வளர்ந்துருக்காங்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது இதுல. ஸோ அப்போ வந்து ஒரு அண்ணாமலை வந்து தனியா நின்று எலெக்ஷனை ஃபைட் பண்ணி ஜெயிக்கலாங்கிற ஸ்டாண்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு. சீட்டு ஜெயிக்கிறதுக்கு உதவல, ஆனா கட்சி வளர்ச்சிக்கு அவங்களுக்கு உதவி இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு மட்டுமே தனிப்பட்ட முறையில் நாற்பத்தி ஒன்பதரை லட்சம் வாக்கு நாற்பத்தி ஒன்பதரை லட்சம் வாக்கு பிஜேபிக்கு மட்டும் கிடைச்சிருக்கு, பதினொன்று புள்ளி மூணு மூணு சதவீதம். அது வந்து பிஜேபியினுடைய வளர்ச்சி. ஆனா சீட்டா கன்வெர்ட் ஆகணும்னா அதிமுகவும் பிஜேபியும் கூட்டணி வச்சா நல்லதுங்கிறது குருமூர்த்தியினுடைய பார்வை. ஆனா எல்லாத்தையும் நீங்க விட்டுட்டு அதிமுகவுக்கு போறதுக்கும் அவருக்கு ஏற்பு இல்லை. அது அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஓகே, இப்போ சொல்றது மாதிரி இப்போ பாஜகவினுடைய வளர்ச்சிங்கிறத ஒரு பக்கம் எதிர்த்து திமுக வளர்த்து விடுது அப்படின்னு இப்போ சொல்றீங்க. அதே போல தனித்து விட்டு இப்போ அதிமுகவும் வளர்த்து விடுது அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ஆமா, இப்ப இன்னைக்கு எப்பயுமே தமிழ்நாட்டில் வந்து உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனுடைய வாக்கு எடுத்துக்கோங்களேன். இன்னைக்கு வந்து அதிமுகவுக்கு கிடைச்சது எண்பத்தி ஒன்பதே கால் லட்சம் வாக்கு, திமுகவுக்கு தனிப்பட்ட கட்சியாக கிடைச்சது ஒரு கோடியே பதினேழு லட்சம் வாக்கு.
ம்.
இது ரெண்டையும் சேர்த்துனீங்கன்னா ரெண்டு கோடியே ஆறு லட்சம். அப்போ நம்மகிட்ட இருக்கிற வாக்காளர்கள் வந்து ஒரு ஆறு கோடியே முப்பது லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க. அப்போ வெறும் முப்பத்தி ஒரு சதவீத வாக்கு தான் இன்னைக்கு இந்த இரு பெரு திராவிட கட்சிகள்கிட்ட இருக்கு. அப்ப அறுபத்தொன்பது சதவீதம் எங்க இருக்கு? இந்த கட்சிகளை விட்டு வெளியே இருக்கு. அப்ப அது இல்லாம இது ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். அடுத்தது இன்னைக்கு இந்த இரண்டு திராவிட கட்சிகளும் வேண்டாங்கக்கூடிய சிந்தனையினுடைய எண்ணிக்கை தமிழ்நாட்டில் இப்ப அதிகமாயிட்டு வர்றதுதான் இந்த வாக்குறுதி காமிக்குது. அப்ப இன்னைக்கு சீமான் மாதிரி ஆட்களும் வந்து இன்னைக்கு எப்பேற்பட்ட இடைத்தேர்தல் சீமானுக்கு தெரியாது, அதிமுகவே வந்து இந்த மாதிரி திமுகவை அகைன்ஸ்ட் எதிர்த்து இடைத்தேர்தலில் ஃபைட் பண்ண முடியாதுங்கிறது இன்னைக்கு நாம் தமிழருக்கு தெரியாதா? அப்ப அவங்களுக்கு வெற்றி மட்டும் இலக்கு இல்லைங்க, அவங்களுக்கு அவங்களுக்கு கூடுதலான வாக்கு வாங்கினாவே போதும். அப்ப அதை அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணுவாங்க. அப்ப எல்லா தேர்தலையும் வந்து தனிப்பட்ட கட்சியா நின்று நாம் தமிழர் போராடுது, அதனால அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாக்கு சதவீதம் அதிகமாயிட்டு வருதுங்கிறது வந்து நாம் தமிழருக்கு உண்டான பிளஸ் பாயிண்ட். அப்ப இதே வந்து இங்க ஈரோடு இடைத்தேர்தல் அவங்க ஜெயிக்க வேண்டியதில்லை. நீங்க களஞ்சியம் சொன்னாருங்கிற மாதிரி வந்து அவங்க மல மற்ற தேர்தல் தொகுதியில வாங்கினதை விட இந்த இடைத்தேர்தலில் மற்ற இடைத்தேர்தலில் வாங்கின வாக்கையும் விடவே இங்க ஈரோடு இடைத்தேர்தலில் அதுவும் இந்த மாதிரி பெரியாருக்கு எகென்ஸ்டான இந்த ஒரு விமர்சனத்துல முன் வச்சு அவங்க ஓட்டு வாங்குறாங்கன்னா அது இன்னும் பெரிய சேதாரத்தை வந்து திராவிட கட்சிகளுக்கு கொண்டு வந்துடும். கண்டிப்பா அது கொண்டு வரும். அப்படிதான் நானும் பாக்குறேன்.
ஸோ இப்போ இந்த விஷயத்துல இப்போ அந்த நகர்வுகள் பத்தி நான் கேட்டிருந்தேன். அதிமுகவை பாஜகவை ஒன்று சேர்ப்பதற்கான நகர்வுகள் அப்படிங்கிறதுல இப்போ பிரதமர் மோடி அவர்கள் எம்ஜிஆருக்கு ஒரு புகழாரம் சூட்டியதும் கூட அத்தகைய கோணத்துல பார்க்கலாமா, இல்லை ஒரு முன்னாடி இருந்த ஒரு சீனியர் தலைவர் அவருக்கான ஒரு மரியாதையை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் பாயிண்ட்ல பார்க்கலாம், ஒரு அரசியல் சம்பிரதாயமாக பார்க்கலாம்.
இது இது ரெண்டு வகையிலுமே பார்க்கலாம். என்னன்னா, மோடி வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் எம்ஜிஆரை பா பேசுகிறாருனாக்கா நம்ம வந்து நீங்கள் சொல்கிற தேர்தலுக்காக கூட்டணிக்காக தான் பேசுகிறாருன்னு எடுத்துக்கலாம். இதே மோடி அவர்கள் வந்து பல இடத்துல பல கூட்டத்தில் வந்து எம்ஜிஆருடைய பெருமைகளை பேசியிருக்காரு. அவருடைய தேர்தல் பிரச்சாரங்களே ஆகட்டும், முன்னாடி நடந்ததுலையாகட்டும் பண்ணியிருக்காரு. இப்போ தான் பேசினாருங்கிறது இல்லை. அதுவும் இல்லாமல் இன்னைக்கு எம்ஜிஆருங்கிறவர் வந்து தமிழ்நாட்டில் ஒரு பெரிய political ஐக்கன். அவர் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய எந்த ஒரு அரசியல் தலைவர் கூடயும் நீங்கள் அவரை போய் கம்பேர் பண்ண பண்ண முடியாது. ஏன்னா அவர் இருக்கிற வரைக்கும், அவர் மறையிற வரைக்கும் யாருமே அவர் கூட, கலைஞர் வந்து பெரிய அரசியல் சாணக்கியன், அவ்வளோ ஒரு அரசியல் ராஜதந்திரங்களையும் கரைச்சு குடிச்சவர்னு சொல்லக்கூடியவங்கிறனால கூட எம்ஜிஆர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் ஒண்ணுமே பண்ண முடியல. அப்ப அந்த அளவுக்கு வந்து மக்கள் தலைவர் அவர். உண்மையா உதாரணத்துக்கு அவர் உடம்பு சரியில்லாம ஃபாரின், ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இல்லை இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்லாம் அவங்க போய் ஆட்பலத்தை அவ்வளோ இறக்கி அவங்க போய் இருந்து பிரச்சாரம் பண்ணி மக்கள் கண்ணில் பட்டு என்னென்னமோ சித்து வேலைகள் எல்லாம் செஞ்சு கூட ஜெயிக்க முடியாத சூழ்நிலைகள் வருது. ஆனா எம்ஜிஆர் அவர்கள் உடல்நிலை சரியில்லாம அவர் வந்து மருத்துவமனையில வந்து வெளிநாட்டுல இருக்கும்போது அவருக்காக வந்து அன்னைக்கு வெறும் டிவி டெக்கு தான். நான் அப்பெல்லாம் சின்ன பையன், நீங்க நல்லா இருக்கணும்னு நாடு முன்னேறுங்கிற பாட்டு தான் எல்லா இடத்துலையும். அப்ப டிவி டெக், அப்பெல்லாம் இன்னைக்கு சேட்டலைட் டிவி கிடையாது, இந்த அளவுக்கு யூடியூப்ஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது அன்னைக்கு. அப்ப வெறும் டிவி டெக்கை மட்டும் எடுத்து கொண்டு போய் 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 அந்த எம்ஜிஆருடைய பாடல்களை மட்டும் மக்கள் மத்தியில போட்டு அவர் இங்கே இல்லாம ஜெயிச்சாருல்ல. இதை மாதிரி ஒரு அரசியல் தலைவருடைய ஹிஸ்டரி எங்கேயாவது உலக நாடுகள்ல இருக்கா? தமிழ்நாட்டுல விட்டுருங்க, உலக நாடுகள்ல எங்கேயாவது இந்த மாதிரி ஒரு அரசியல் தலைவர் தேர்தலை ஜெயிச்சது இருக்கா? கிடையவே கிடையாது. அப்போ எம்ஜிஆருங்கிறது வந்து is a phenomena. அவர் அவர் பண்ணினது நல்ல ஆட்சியா கெட்ட ஆட்சியாங்கிறதெல்லாம் அதெல்லாம் விட்டுடுங்க, அது எப்படியோ. ஆனா மக்கள் மத்தியில வந்து அதீதமான நம்பிக்கை. இன்னைக்கும் அதிமுக முன்வைக்கிறது யாரை வைக்கிறாங்க? எம்ஜிஆர் தானே. அப்ப இன்னைக்கு அவர் மறைந்து எத்தனை, எண்பத்தி ஏழுல மறைந்தார் அவர். அப்ப இன்னைக்கு வந்து ஒரு முப்பத்தி ஆறு வருஷம் கழிச்சு கூட இன்னைக்கு எம்ஜிஆர் தான் அந்த இடத்துல முன்னிலைப்படுத்தப்படுறாருங்கும் போது மாபெரும் தலைவர் அவர். அதுலலாம் எந்த இதுவுமே கிடையாது. அவர் மேல குற்றச்சாட்டு என்ன சொல்லுவாங்க, சாராய வியாபாரிகளுக்கு போலாம் பல்கலை கல்வி தந்தை ஆக்கி விட்டுட்டாரு அப்படிங்கிற சில குற்றச்சாட்டுகளும் இருக்கு. பட் அதெல்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சிருவோம். ஆனா மக்கள் அபிமானத்தை வாங்கின தலைவர், ஏன்னா எந்த ஒரு ஆட்சியாளர் நடத்தினாலும் நூத்துக்கு நூறு பர்ஃபெக்டான ஆளுங்கிறது ஆட்சியாளர் விட்டுருங்க, தனி மனிதனே நூத்துக்கு நூறு இவன் வந்து பர்ஃபெக்டான தனி மனிதன் யாருமே கிடையாது. எல்லாத்துக்கிட்டையும் சில நிறை குறைகள் இருக்கும். அப்ப நம்ம வந்து அதிகமான நிறைகள்னு பார்க்கும்போது எம்ஜிஆர் வந்து அந்த மாதிரி ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு அரசியல் தலைவராக தான் நமக்கு அப்பெல்லாம் இல்லை. இப்பெல்லாம் எம்ஜிஆரை பத்தி படிக்கும்போது அவரை பத்தி கேட்கும்போது அவர் மக்கள் மேல கொண்ட அன்பு, அதே மாதிரி குறிப்பா பெண்கள், இன்னைக்கு எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் பெண்கள்ன்றாங்க, அது ஏழைகள் ஏழை பங்காளன்றாங்க, அது பூரா எலெக்ஷனுக்காக. ஆனா எம்ஜிஆர் வந்து உண்மையாலுமே அதெல்லாம் வாழ்ந்திருக்காரு. எங்கேயாவது ஒரு படத்துல வந்து அவர் தம் அடிச்சோ தண்ணி அடிச்சோ இல்ல வந்து பொம்பளை பின்னாடி போய் சுத்துற மாதிரியோ கேரக்டர் நடிச்சிருக்காரு. அவர் நடிப்புன்னு கூட சொல்லலாம். ஏன் மத்தவங்களால அந்த மாதிரி நடிக்க முடியல? அப்ப அவர் சினிமால எப்படி இருந்தாரோ தனிப்பட்ட முறையிலும் அப்படியே அந்த வாழ்க்கை அமைக்கிறார். அது பெரிய விஷயம் இல்லையா? எங்கேயாவது வந்து நீங்க எம்ஜிஆர் வந்து நெகட்டிவா ஏதாவது மீட்டிங்ல பேசி நீங்க பாத்திருக்கீங்களா? யாரையாவது ரொம்ப வசைப்பாடி நீங்க பாத்திருக்கீங்களா? So is a man of positivity. So அந்த வகையில பார்க்கும்போது எம்ஜிஆரை வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்ம அரசியல் தலைவர்கள் கூட தமிழகத்துல யார் கூடயும் ஒப்பிட முடியாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபரை பத்தி இன்னைக்கு மோடி அவர்கள் பேசுறாருன்னா நம்ம அதை வரவேற்று தான் ஆகணும். இதை வந்து உடனே அவர் வந்து எலெக்ஷனுக்காக பேசுறாரு, அப்ப மத்தவங்க எல்லாருமே பேசுறது பூரா எலெக்ஷனுக்காக எடுத்துக்க முடியாது.
அது ஒரு காரணமா இருக்கலாம். இருந்தாலும் அவர் வந்து ஒரு மாபெரும் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், அதுலலாம் எந்த மாற்று கருத்துமே இல்லை.
ஆனால் பாஜகவினுடைய இத்தகைய நகர்வுகள் அதிமுகவில் இருக்கிற ஒரு இந்துத்துவ மனப்பான்மை கொண்ட மக்களை அல்ல வாக்கு வங்கிகளை கொஞ்சம் பாஜக பக்கம் திருப்பதற்கு திருப்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கும்னு பார்க்குறீங்களா?
கண்டிப்பா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து நீங்க ஒரு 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 அந்த கட்சி நீங்க பலவீனம் ஆகிட்டு வந்துச்சுன்னா, இப்ப தனிமட்ட ஒரு மனிதனுக்கே என்னன்னா யார் எங்க பலத்தோட இருக்காங்களோ அந்த பலத்தோட இருக்கக்கூடிய ஆட்களுக்கு தான் போய் சேரலாம்னு தோணும். ஒன்றும் இல்லை, உதாரணத்துக்கு ஒரு ஆள் வந்து இன்னைக்கு வந்து ஒரு சொந்தக்கார வீட்டுக்கு போகலான்னு கிளம்புறாருன்னு வச்சுங்க.
ம்.
அவர் வாழ்க்கையில ரொம்ப சிரமப்பட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய சொந்தக்கார வீட்டுக்கு போகலான்னு நினைப்பாரா, இல்லை நல்ல ஸ்டேட்டஸ்ல இருந்து நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு வீட்டுக்கு போகலான்னு நினைப்பாரா? ஒரு தனிப்பட்ட மனிதனா எனக்கு வீட்டை விட்டு வெளியே போய் ஏ ஒரு சொந்தக்கார வீட்டுக்கு போயிட்டு வரேன்டான்னு போறான். இல்லை ஒரு ஃப்ரெண்டை பார்க்கறதுக்கோ சொந்தக்காரங்களை பார்க்க போறதுக்கோ வெளியே போறான். நல்லா வாழ்ந்துட்டு இருக்கக்கூடியவன்ட்ட போகலான்னு நினைப்பாங்களா, இல்லை வந்து சிரமப்பட்டுட்டு இருக்கவங்க வீட்டுக்கு போகலான்னு நினைப்பாங்களா? ஒரு தனி மனிதனா சொல்லுங்க.
நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க.
இதுதான் தனி மனித யதார்த்தம்.
ம்.
அப்போ ஒரு கட்சியில இருக்கிறவங்க கூட என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப அரசியல் கட்சியில இருக்கிறவங்க போறோம் என்ன அப்படியே மக்கள் சேவைக்காக வந்து உட்கார்ந்துருக்காங்களா எல்லாரும் அன்னை தெரசா மாதிரி? எந்த கட்சிக்கு எங்க போனா நமக்கு என்ன பதவி கிடைக்கும், நமக்கு என்ன ஆட்சி கிடைக்கும், அதை வச்சுக்கிட்டு நம்ம ஏதாவது காசு பார்க்க முடியுமா, நம்ம பொருளாதாரத்தை வளர்த்துக்க முடியுமாங்கிற ஆட்கள் தான் ஜாஸ்தி. எல்லாருமே நான் சொல்ல வரல. அன்னைக்கு வந்து பொதுநலம் மிக்கவர்கள் வந்து எண்பது பேர் இருந்தாங்க. இந்த மாதிரி சுயநலம் மிக்க அரசியல்வாதிகள் அன்னைக்கு இருந்தாங்க ஒரு இருபது சதவீதம். ஆனா இன்னைக்கு இது அப்படியே உல்டாவா மாறிடுச்சு. இன்னைக்கு சுயநலம் மிக்க அரசியல்வாதிகள் எண்பது இல்ல தொண்ணூறு சதவீதம் பேரு, பத்து பர்சன்டேஜ் ஆளுங்க தான் பொதுநலத்தோட அரசியல் இருக்கக்கூடிய ஆட்களா இன்னைக்கு அரசியல் களம் மாறிடுச்சு. அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நீங்க இப்ப இன்னைக்கு அதிமுக வந்து உங்களுக்கு பலம் இழந்துகிட்டு வருதுங்கிறதான் பல பேர் வந்து பல இடத்துல அது வந்து உண்மையாலுமே அதிமுக பலகீனம் ஆயிடுச்சா இருக்குதோ இல்லையோ அதை நம்ம உள்ளார டேட்டா போய் பாக்குறோம்.
ம்.
அந்த அளவுக்கு இவங்க சொல்ற மாதிரி ஒன்றும் பெரிய அளவுக்குலாம் வந்து அதிமுக வந்து பலகீனப்பட்டு போயிடல. ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போதே வந்து அறுபத்தோரு சீட்டு ஜெயிச்சிருக்காங்க, எடப்பாடி அறுபத்தாறு சீட்டு ஜெயிச்சிருக்காரு. அதுவும் பத்து ஆண்டு காலம் ஆட்சி முடிச்சதுக்கு அப்புறம் எவ்வளவோ ஆன்டி இன்கம்பன்சி இருந்து எவ்வளவு ப்ராப்ளம் இருந்து எடப்பாடி அறுபத்தாறு சீட்டுக்கு வந்தார். அப்போ வந்து நல்லா தான் பண்ணியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில். ஆனா சில கட்ட காலகட்டங்கள்ல அவங்க எடுக்க வேண்டிய அரசியல் முடிவுகள், அரசியல் நகர்வுகள் வந்து தன்னையும் தாண்டி கட்சியினோட நலனுக்காக எடுக்கணும்.
ம்.
அப்ப அந்த இடத்துல மிஸ் ஆகும் போது வந்து பாத்தீங்கன்னா நீங்க யாரா இருந்தாலும் விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படுவீங்க. அப்ப வந்து இன்னைக்கு அதிமுக உதாரணத்துக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து ஒரு பெரிய கூட்டணி அமைக்கலன்னு வைங்களேன், அப்ப என்ன ஆவாங்க, ஆட்டோமேட்டிக்கா வந்து இன்னைக்கு பிளவுபட்டிருக்கக்கூடிய அதிமுக இன்னும் அதிகமா பிளவுபட ஆரம்பிக்கும்.
ம்.
அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய இப்ப எப்ப வந்து எந்த இடத்துல வீக்கா இருக்காங்களோ அங்கிருந்து தானே ஆள் வந்து எங்க யாரு, அதனாலதான் சொன்னேன் நல்லா இருக்கிற சொந்தக்காரன் வீட்டுக்கு போவாங்களா இல்லை நல்லா இருக்கிற ஃப்ரெண்டு வீட்டுக்கு போவாங்களா போது எங்க போனா கொஞ்சம் வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய கட்சி அந்த கட்சிக்கு போகலான்னு அங்கிருந்து எல்லாரும் வளரக்கூடிய கட்சியை நோக்கி வர ஆரம்பிப்பாங்க. அப்ப அது வந்து அதிமுகவுக்கு வந்து கொஞ்சம் டேமேஜா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை எடப்பாடி அவர்கள் ஊன்று கவனிக்கணும். அப்ப அந்த கட்சியை வந்து அவருடைய முடிவுக்கு, ஏன்னா அவர் தனிப்பட்ட முறையில பார்க்கும்போது அவரால் விலக்கப்பட்டவர்கள் திருப்பி சேர்ந்தாங்கன்னா அவருக்கு அது ஆபத்தா முடியும், அதை நம்மளாலையும் புரிஞ்சுக்க முடியுது. ஆனா அந்த கட்சிங்கிறது எடப்பாடியினுடைய நலனையும் தாண்டி அந்த கட்சியினுடைய நலனை பார்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அது அந்த கட்சி தான் முடிவு எடுக்கணும். அது எல்லாத்தையுமே யோசிச்சு தான் பண்ணுவாங்க. பட் இந்த மாதிரி வந்து கட்சி வீக்காக வீக்காக என்னன்னா அவங்க வந்து ஸ்ட்ரென்தன் ஆகிட்டு இருக்கக்கூடிய கட்சியை நோக்கி அவங்க பயணிக்க ஆரம்பிச்சிருவாங்க. என்ன காரணம்னா நான் சொன்ன மாதிரி எல்லாம் சுயநலம் சார்ந்த அரசியல்வாதிகளுடைய எண்ணிக்கை தான் ஜாஸ்தி. எங்க போனா நமக்கு லாபம் தான் பார்ப்பாங்க. கொள்கை இந்த கொள்கையா இல்ல இதுக்காக அங்க போடலாமா, அதெல்லாம் இன்னைக்கு கட்சிகளுக்கே இல்லாம போச்சு. எந்த கட்சியோட கூட்டணி சேர்ந்தா சீட்டு கிடைக்கும் தானே இன்னைக்கு எல்லா கட்சியும் இருக்கு. எந்த கட்சிக்காவது கொள்கை இருக்கா இன்னைக்கு? இன்னைக்கு திமுகவுக்கு கொள்கை இருக்கா? கம்யூனிஸ்டுக்கு கொள்கை இருக்கா? திருமாவளவன் அவர்களுக்கு கொள்கை இருக்கா? எல்லாரும் பேசுவாங்க. கடைசியில் என்ன சொல்லுவாங்க, இல்லைன்னா மோடி வந்துட்டா என்ன பண்றதுன்னு எல்லாருமே ஒரே குட்டையில ஒரு மட்டையா மாறுவாங்க. அப்ப எந்த கட்சிகளுக்குமே இன்னைக்கு இப்ப இதுதான் ஒரு ரொம்ப இது வந்து யதார்த்தமான அரசியல்னு சொன்னாலும் இது ஆக்கப்பூர்வமான அரசியல் இல்லை. ஏன்னா இன்னைக்கு எல்லா கட்சிகளுக்குமே ஒரு அதீத நம்பிக்கை என்னன்னா நம்ம கூட்டணி போட்டா ஜெயிச்சுக்கலாம், நம்ம என்ன வேணா பண்ணிக்கலாம், என்ன வேணா பேசிக்கலாம், கடைசியில நம்ம கூட ஒரு ஏழு பட்டு கத்து கட்சியை கூட்டணி சேர்ந்துருக்கோம், நம்ம ஜெயிச்சிடலாம், மக்கள் வந்து அரித்தமெட்டிக்கா போடுவாங்க அப்படிங்கிறது இது மக்களுக்கு உண்டான நல்ல அரசியலை கொடுக்காது. அப்ப மக்கள் இதை கண்காணிச்சிட்டு இருக்காங்க. எல்லாம் இவனுங்க எல்லாத்தையும் பண்ணிட்டு கடைசியில கூட்டணி போட்டு போட்டு கடைசியில ஜெயிச்சு வந்து நம்மளவே திருப்பி திருப்பி பண்ணுவாங்க. அப்போ ஒரு எட்டு பத்து கட்சி ஒன்னா சேர்ந்துட்டா நம்மளை என்ன வேணா பண்ணிடலாமா மக்களுங்கிறத அந்த விழிப்புணர்வு இன்னைக்கு மக்கள்கிட்ட வர ஆரம்பிச்சு. இது வந்து இன்னும் ரொம்ப காலம் இல்லை. அப்ப மக்கள் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சுயநலம் சார்ந்த ஒரு பொதுநலம் இல்லாத கூட்டணியை மட்டும் வச்சுக்கிட்டு அவங்க ஜெயிக்கணுங்கிறதுக்காக பண்ணாங்கன்னா மக்களே இந்த மாதிரி கூட்டணிகளை நிராகரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப இன்னைக்கு தனியா மக்களுக்காக ஏன் ஃபைட் பண்றான், இல்ல வந்து யாரு வந்து உண்மையாலுமே மக்கள் நலன் சார்ந்து அரசியல் பேசுறாங்களோ அவங்க பக்கம் வந்து மக்கள் திரும்புறதுக்கு ரொம்ப காலம் ஆயிடாது.
ஓகேங்க சார். ஸோ பல்வேறு நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோட இவ்வளவு நேரம் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி கோபி.